Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகும் இன்ப அதிர்ச்சி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஷார்ட் ரீடிங் பார்க்கலாம். Okay, Moon card, Moon Soma, Hermit card and the Chariot card வந்திருக்கு, கணேஷா. ஓகே, இப்போ இந்த கார்ட்ஸ் பற்றி ரீடிங் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கார்டு பார்க்கலாம். The Moon Soma, fear, anxiety, confusion, delusion, risk. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் வந்து உங்களோட காதல் வாழ்க்கையில வந்து ஹிடன் எமோஷன்ஸ் அண்ட் சீக்ரெட்ஸ்லாம் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, கொஞ்சம் கொஞ்சமா உங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஹிடன் எமோஷன்ஸ் அப்புறம் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற சீக்ரெட்ஸ் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பர்சனோட மனசுல சொல்லாமலே இவ்வளோ நாள் சொல்லாம வச்சிருக்கிற உணர்வுகளை எல்லாத்தையும் இப்போ சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க மனசுல வச்சிருக்கிற எமோஷன்ஸ் அண்ட் உண்மைகள் எல்லாமே உங்ககிட்ட எதெல்லாம் சொல்லாம இருக்காங்களோ இவ்வளோ நாளா, அது எல்லாத்தையுமே இந்த வாரத்துல சொல்ல ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மெசேஜும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து அவங்க உங்க பர்சன் வந்து மூன் எனர்ஜி அப்படிங்கிறதுனால நைட் டைம்ல உங்களை பத்தி அதிகமா நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா, ட்ரீம்ஸ் அண்ட் இன்ட்யூஷன் மூலயமா உங்க கூட ஒரு கனெக்ஷனை வந்து உங்க பர்சன் ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி சின்ன சின்ன கன்ஃபியூஷன், இல்யூஷன்ஸ் இது எல்லாமே இந்த வீக்ல வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும் அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுதான் இந்த மூன் சோமா கார்டு மூலியமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்ற மெசேஜா இருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா the Hermit Narad Muni card வந்திருக்கு. இந்த கார்டில் என்ன வந்திருக்குன்னா, wisdom, soul searching, solitude, spiritual enlightenment, receiving or giving guidance. Okay, இந்த கார்டு மூலியமா யூனிவர்ஸ் சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்க பர்சன் வந்து உங்களை பத்தி ரொம்ப டியூ டீப்பாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட யோசனைகள் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். ஆழமான ஆழமாக உங்களை பத்தி சிந்த சிந்திக்க சிந்திக்கிற எனர்ஜி தான் இந்த கார்டு. அதே மாதிரி அவங்களோட மனசுல வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வரும் இந்த வீக்ல. ஓகே, அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்சைட் ஒரு இன்னர் கைடன்ஸ் மூலமா உங்களை பத்தின உண்மையை ரியலைஸ் பண்ணுவாங்க. உங்களோட அன்பு, நீங்க யாரு, என்ன, நீங்க எவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கீங்க, கேராக இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க இந்த வாரத்துல. ஓகே, அடுத்து இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சர்ப்ரைஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்ககிட்ட பேசும்போது உங்க பர்சன் வந்து கொஞ்சம் சீரியஸாகவும் கொஞ்சம் மெச்சூர் மெச்சூர்டாகவும் பேசுவாங்க. ஸோ அவங்க பேசும்போது அவங்களோட இந்த இது இதுக்கு முன்னாடி இந்த ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சீரியஸ் எஃபர்ட் தெரியும். அதே மாதிரி ரொம்ப மெச்சூர்டான ஒரு பிஹேவியரையும் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிற சர்ப்ரைஸாக இருக்குது. ஓகே, அடுத்து மூணாவதாக பார்த்தோம்னா Chariot கணேஷா கார்டு வந்திருக்கு. Direction, control, will power, determination, success, action. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா தான் யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு மூவ்மெண்ட் ஃபார்வர்ட், அதுதான். ஓகேங்களா? எப்போவுமே சேரியட் வந்து முன்னோக்கி போகிறது தான் வெற்றியை குறிக்கிறது. ஸோ சேரியட் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இதுதான் இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். இது வரைக்கும் ஸ்லோவாக இருந்த உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட கனெக்ஷன் இப்போ வந்து ஃபாஸ்ட் ஆகும். ஓகேவா? வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். பர்சன் என்ன தடைகள் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி உங்களை வந்து அவங்கள அவங்க கூட லைஃப் லாங் கொண்டு போகிறதுக்கும் உங்கள் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுறதுக்குமான ஆக்ஷனை இந்த வீக்கில் உங்கள் பர்சன் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சடன் மீட்டிங் இருக்கலாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையலாம், இல்லை உங்கள் பர்சன் திடீர்னு உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட ரிலேஷன்ஷிப் இந்த வாரம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஓவரால் சர்ப்ரைஸ் this week என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் உங்களோட காதல் வாழ்க்கையில் ஹிடன் ஃபீலிங்ஸ் வெளிப்படும், மனசளவில் ஆழமான ரியலைசேஷன் வரும். ஓகேவா? உங்களுக்கும் சரி உங்கள் பர்சனுக்கும் சரி இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுவீங்க, ரியலைஸ் பண்ணுவீங்க. Forward movement and bold action வந்து இந்த வீக்கில் எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த வாரம் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் கிளாரிட்டி, ரியலைசேஷன் அண்ட் ஆக்ஷன் இது மூணுமே வெயிட் பண்ணிட்டுருக்கு. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.